பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, ஒரு நபர் மூலமாக இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரப்போகுது. அந்த ஆபத்தை நீக்கி நீ ஆபத்தில் மாட்டிக்காத அளவுக்கு உன்னை காப்பாற்றி உன் கர்ம வினைகளையெல்லாம் துரத்தி அடிப்பதற்காக தான் இந்த karuppan உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாளா எந்த கர்ம வினை உன்னை பாடாப்படுத்துதோ அது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை அழிக்கணும், உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றி உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விலக்கி வைப்பதற்காகவே இந்த கருப்பசாமி உன்னை தேடி ஓடி வந்தேன். இனிமே நீ வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் எல்லாமே நன்மையாகவும் நல்லதாகவும் வெற்றியாகவுமே முடியும்படி நான் உனக்கு துணையாக இருக்க போறேன் என் செல்லமே. ஒரு விஷயம் கொஞ்சம் சந்தோஷப்படும்படி நடந்தாலே மறுபடியும் அடுத்த நிமிஷமே ஒரு துன்பம் வந்துடுதே நினச்சி நீ புலம்புறது எனக்கு தெரியும். ஒரு விஷயத்துக்காக நீ கொஞ்சம் சிரிச்சாலும் உடனே கொஞ்ச நேரத்தில் அழுகக்கூடிய அளவுக்கு மிக பெரிய பிரச்சனையோ கஷ்டமோ வருதுங்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். வாழ்க்கைனா ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரே இரக்கமாகவும் சறுக்கலாகவும் மட்டுமே இருக்குதே கருப்பா, என்னை காப்பாத்துன்னு நீ கூப்பிட்ட பிறகும் உன்னை காப்பாற்ற நான் ஓடி வராமலா இருப்பேன்? இதோ உனக்கான ஆரோக்கிய குறைபாடுகள் அத்தனையும் சரி செஞ்சு செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உனக்கு வாரி வழங்குவதற்காக தான் அவசரமாக உன்னை தேடி வந்தேன் என் செல்லமே. எப்போவுமே எல்லாருக்கும் எல்லாமே நிறைவாக கிடைச்சிடாது. காசு பணம் செல்வம் இருக்கிற இடத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் ஆரோக்கிய குறைபாட்டோட மனசு கஷ்டத்தோட தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அன்னாட வருமானத்துக்கே கஷ்டப்படுறவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்கிறவங்களும் வருமானம் ஒரு சரியாக நிரந்தரமாக இல்லாதவங்களும் நல்ல ஆரோக்கியமாக நிம்மதியாக இருப்பாங்க. இதுதான் மனிதர்களோட வாழ்க்கையில் மாறி மாறி நடக்கக்கூடிய விஷயங்கள். எல்லாருக்கும் எல்லாமே சரிசமமாக அமைஞ்சிடாது, சந்தோஷமாக கிடைச்சிடாதுங்கிறது தானே உண்மை. ஆனால் நான் மனசு வச்சேனா உன் வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியத்தையும் நிறைவான செல்வத்தையும் கொடுக்க முடியும். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய எதிரிகளையும் உனக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரி செய்யும் எண்ணத்தோடு தான் இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கேன். அதற்கான மாற்றங்களை உன் வாழ்க்கையில உண்டாக்கி எல்லா துன்பங்களையும் துரத்தி அடித்து உன்னை உயர்த்துவதற்காக நான் வந்துட்டேன். இன்னும் இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே.
என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் கொடுக்குறேன். வாழ்க்கையில் நாணயம் போல் எப்போவுமே ரெண்டு பக்கம் இருக்கும். நாணயத்துக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கோ அதே போல் உன் வாழ்க்கையிலையும் உனக்கு தேவைப்படுற விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கும், உனக்கான இடம் இன்னொரு பக்கம் வருன்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். இப்போது உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் காலத்துக்காக காத்திரு. கூடிய சீக்கிரம் எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு நன்மை தரும் விதத்தில் நீ எதிர்பார்த்தது போலவும் ஆசைப்பட்டது போலவும் நான் முடிச்சு தர்றேன். உனக்கு பிரச்சனையையும் சிக்கலையும் ஆபத்துகளையும் உருவாக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன் என் செல்லமே. இனிமே நீ கலங்கவோ கவலைப்படவோ கூடாது. ஏன்னா உனக்கான காலத்தை நான் உருவாக்கிட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில் அதிசயம் நிகழும். என் உயிருக்கு உயிரான குழந்தையான நீதான் எனக்கு உலகமாக இருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை முதுகில் குத்துபவர்களை பார்த்து நீ வேதனைப்படாத. போர்க்களத்தில் நீ புறமுதுகை காட்டவில்லை, அவங்க உன்னை ஏமாத்தி கோழைத்தனத்தோட உன் முதுகுல குத்தி உனக்கு துரோகம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் நான் எதிராளியாக மாறி அவர்களை அழித்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு என்ன வேணுங்கிறத நீ மனசார நினச்சாலே போதும். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் என் செவி வந்து சேர்ந்துடுமேன் செல்லமே. கடந்த காலத்தில் நீ அடைஞ்ச நஷ்டங்களையும் உன்னுடைய இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் காயங்களையும் தோல்விகளையும் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு இந்த கருப்பசாமி நான் தயாராயிட்டேன். இனிமே உன் வாழ்க்கை பாதையில் எல்லாமே நீ நினச்சது போல நிறைவாகவே உனக்கு கிடைக்கும். நல்லதாகவே உன் வாழ்க்கையில் நடக்க போகுது.